இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக், நூல், பெரும்பிரிவு, உட்பிரிவு, பாடல்கள். இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்பாங்க. ஸோ இது பழைய புக்கு, புது புக்கு, இதெல்லாம் சிறப்பு தமிழ், இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தகவல் எல்லாத்தையுமே தொகுத்து ஒரே வீடியோவாக கொடுக்குறோம். ரொம்ப முக்கியமான கண்டென்ட், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ எப்படி கேள்வி கேட்குறாங்க? சிலப்பதிகாரத்தோட உட்பிரிவு என்ன, எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேள்வியாக கேட்குறாங்க. இல்லை நம்பர்ஸை வச்சும் கேள்வியாக கேட்குறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்ப்போம். சிலப்பதிகாரம் 3 காண்டங்கள், 30 காதைகள். மணிமேகலை 30 காதைகள். இதில் காண்ட பிரிவு எதுவும் கிடையாது. இதை ஒரு டைம் கேள்வியாக கேட்டிருக்காங்க. மணிமேகலை எத்தனை காதைகளை கொண்டதுன்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. அடுத்து சீவக சிந்தாமணி 13 இளம்பகங்கள், 3145 பாடல்கள். இதையும் எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, சீவக சிந்தாமணி இந்த நம்பரை கேட்கல. ஒரு டைம் சீவக சிந்தாமணியோட உட்பிரிவு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு கேட்டிருந்தாங்க, இளம்பகங்கள். நீலகேசி, ஸோ இந்த 3 ஐம்பெருங்காப்பியத்திலிருந்து எடுத்து கொடுத்தாச்சு. அடுத்து ஐஞ்சிருங்காப்பியத்தில் நீலகேசி, இது 11 சருக்கங்கள். இது எந்த புக்கில் இருக்கு? 2018 11th ஒரு எடிஷன் வந்துச்சு. அதில் 10 இயல் இருக்கும். அதில் சித்தர் உலகம்ங்கிற முக்கியமான படம்லாம் இப்போ டெல் பண்ணிட்டாங்க, படிச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். அதில் தான் இந்த நீலகேசி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீலகேசி கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து 11 சருக்கங்கள். கடவுள் வாழ்த்து இல்லாமல் எத்தனை சருக்கம்னா 10 சருக்கம். பாடல்கள் எத்தனை அப்படின்னா 894. ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சூளாமணி 12 சருக்கங்கள், 2131. இந்த சூளாமணியோட 12 சருக்கம் 2131 புக்கில் கிடையாது. இருந்தாலும் எதுக்கு இதை எடுத்து கொடுத்துருக்கோம்னா, 12th புக்கில் சூளாமணியோட உட்பிரிவு எவ்வாறு அழைக்கப்படுது, சருக்கம்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. அதனால இதை வச்சிருக்கோம். யசோதர காவியம் உங்க ஸ்கூல் புக்கில் இருக்கு. 5 சருக்கங்கள், 320 அல்லது 330. ஸோ அல்லதுன்னு கேட்டிருக்காங்கன்னா பாடலை கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, சருக்கங்களை கேள்வி கேட்கலாம். 2023 கேட்ட எஸ்ஐ எக்ஸாம்ல கூட யசோதர காவியத்தோட உட்பிரிவு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு ஒரு கேள்வியாக கேட்டிருக்காங்க, சருக்கங்கள். கம்பராமாயணத்தோட காண்டங்கள் 6, 118 படலம், 10,559 பாடல்கள். இதுல 7ஆம் காண்டம் பாடினது யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. 118 படலம் இதுல எப்படி கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இதுல 2ஆம் காண்டமா எதை சொல்றோம்? அயோத்திய காண்டம். அதுல 13 படலம் இருக்கு. அதுல 7வது படலமா குகப்படலம் இருக்கு. அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா கங்கை படலம். இதெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. பெரிய புராணம் இது சிறப்பு தமிழ்ல இருக்கு. அசிஸ்டன்ட் ஜெயிலர் 2023 கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி கேட்டாங்க? பெரிய புராணத்தோட சருக்கங்கள் எத்தனைன்னு கேட்டிருந்தாங்க. சிறப்பு தமிழ்ல மட்டும்தான் இருக்கு. 13 சருக்கங்கள், 2 காண்டங்களை கொண்டது, 4286 பாடல்கள். அதுலயும் 1256 பாடல்கள் யாரை பத்தி பாடியிருப்பாங்கன்னா திருஞான சம்பந்தரை பத்தி மட்டுமே பாடியிருப்பாங்க. மொத்தம் 72 பேர் இருக்கிற ஒரு கதையில ஒரு ஆளுக்கு மட்டுமே இவ்வளவு பாட்டு பாடுறதுனாலதான் இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க? பிள்ளை பாதி புராணம் பாதின்னு வந்திருக்கும். அதுவும் இந்த லைன் முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. கந்தபுராணம் 6 காண்டங்கள், 135 படலங்கள், 10,345. இதெல்லாம் வந்து புக்கில் கிடையாது. இருந்தாலும் எதுக்கு இதை வச்சிருக்கோம்னா, கந்தபுராணத்தோட பெரும்பிரிவு என்ன, காண்டங்கள்ங்கிறத கேள்வியாக கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியம். சீரா புராணம் 3 காண்டங்கள், 92 படலங்கள், 5027 பாடல்கள், ரொம்ப முக்கியம். இது உமர் புலவர் எழுதுனது. சின்னச்சீரான்னு ஒருத்தர் எழுதியிருப்பாரா? யாரு? பனு அகமது மரைக்காயர். அவர் எழுதின சின்னச்சீரா எத்தனை பாடல்களை கொண்டதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
திருவிளையாடற் புராணம் 3 காண்டங்கள், 64 படலங்கள், 33 63 ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் தேம்பாவணி ரிலேட் பண்ணி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து 3 64 33 63, இது 3 36 36 15 ரொம்ப முக்கியம். ஒருவேளை குழப்பிச்சு அப்படின்னா இறைவனோட 64 திருவிளையாடல்களை சொல்றது தான் இந்த திருவிளையாடல் புராணம். அந்த 64 ஞாபகம் வச்சு கூட இதை ஈஸியாக போட்டலாம். தேம்பாவணி சொல்லிட்டேன். ரச்சன்ய யாத்ரிகம் இது புக்கில் இருக்கு. 5 பருவங்கள், 3766 பாடல்கள். இதுல ரச்சன்ய சரித படலம்ங்கிறதா உங்களோட ஸ்கூல் புக்கில் இருக்கு. இயேசுவோட இறுதி கால நிகழ்ச்சியை சொல்றது எந்த படலம் கேள்வி கேட்கலாம். ரச்சன்ய சரித படலம் அது எந்த பருவத்தில் இருக்கு? இரண்டாம் பருவமான குமார பருவத்தில் இருக்கு, முக்கியமானது. ராவண காவியம், ராவன் அதாவது ராமன ஹீரோவை வச்சு நிறைய பார்த்திருப்போம். இந்த இடத்துல ராவணனை ஹீரோவா வச்சு பேசுனது ராவண காவியம். ஆசிரியர் புலவர் குழந்தை, 5 காண்டங்கள், 3100 பாடல்கள் முக்கியம். வில்லி பாரதம் இது பழைய புக்கில் 10 பருவங்கள், 4350 பாடல்கள் இருக்கு. புது புக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னா 11th 2018 வந்த அந்த எடிஷன்ல வில்லி பாரதம் கொடுத்துருக்காங்க. அங்க 4351ன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன்ல எப்படி கேட்கறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. 4350, புது புக்கில் 4351. பாஞ்சாலி சபதம் 2 பாகம் 5 சருக்கம் 412 பாடல்கள். இதுவும் அடிக்கடி கேள்வி கேட்ட கொஸ்டின் தான். திருவாசகம் 51 திருப்பதிகம் புது புக்கில் கொடுத்துருக்காங்க. திருச்சாழல் அப்படிங்கிற ஒரு ஹெட்டிங்ல கொடுத்துருப்பாங்க, ரொம்ப முக்கியம். 51 திருப்பதிகம், 658 பாடல்கள். இது பழைய புக்கிலையும் இருக்கு, புதுசுலையும் இருக்கு. ஸோ அடுத்து 38 சிவத்தலங்களை பத்தி இதில் பேசியிருக்காங்க. எவ்வளவு சிவத்தலங்கள்? 38. மனோன்மணியம் 5 அங்கங்களையும் 20 காட்சிகள் அல்லது களங்கள், ரெண்டுமே ஒன்று தான். பழைய புக்கில் காட்சிகள் இருக்கு, புதுசுல களங்கள் இருக்கு, ரெண்டுமே ஒன்று தான். பெருமாள் திருமொழி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குலசேகர ஆழ்வார் எழுதியிருப்பாரு. 105 பாசுரங்கள். இது எத்தனாம் திருமொழியில் இருக்கு அப்படின்னா 5ஆம் திருமொழியில் இருக்கு. 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுலதான் இவங்க ஆழ்வார்கள் பாடினது எல்லாமே வரும். அந்த 4000த்துல பெருமாள் திருமொழி முதல் 1000த்துல இருக்கு. இதுவும் ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். தொல்காப்பியம் 3 அதிகாரம், அதாவது எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம், 5 இலக்கணம் இருக்கு. அந்த 5ல தொல்காப்பியர் 3க்கு மட்டும்தான் அதிகாரம் சொல்லியிருப்பாரு. அப்ப அந்த 3 இன்ட்டு ஒரு ஒரு அதிகாரத்துக்கு 9 அப்படிங்கிற மாதிரி போட்டு 3 இன்ட்டு 9 27 இயல்கள் வரும். இது முக்கியம். இது 2 டைம் கேள்வியாக கேட்டிருக்காங்க. திருக்குறள்ல இந்த 133 1330 எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். 9 இயல்கள் ரொம்ப முக்கியம், மனப்பாடம் பண்ணிக்க. இந்த 9 இயலுமே இந்த மாதிரி பிரிச்சு வச்சிருக்காங்க. எப்படி? அறம், பொருள், இன்பம் மூணா பிரிச்சிருக்கோமா? அதுல அறத்துப்பால் எத்தனை இயல்னா 4, பொருட்பால் எத்தனை அப்படின்னா 3, இன்பத்துப்பால் எத்தனைனா 2. அதையும் இன்னும் ஃபுல்லா உடச்சு உடச்சு படிக்கணும் அப்படின்னா இந்த 4 இயல்ல அது மொத்தம் எவ்வளோ இருக்கு? 38 இருக்கா? இந்த 38 4 எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் இருக்கு. ஸோ அது 38 வரணும். அப்போ பாயிரவியல்ல 4, இல்லறவியல்ல 20, துறவறவியல்ல 13, ஊழியல்ல 1, இது எல்லாத்தையும் கூட்டிங்கன்னா இந்த 38 வந்துடும். இந்த 70 இங்கே வர்றதுக்கு மூணா பிரித்து வச்சிருக்காங்க. அரசியல், அங்கவியல் அல்லது அமைச்சியல் ரெண்டுமே ஒன்று தான். ஒலிபியல்னு இருக்கு. இதுல 25, 32, 13 இதையும் கூட்டிங்கன்னா இந்த 70 வந்துடும். கடைசியா இன்பத்துப்பால் 25 இருக்கு. களவியல்ல 7, கற்பியல்ல 18, ரெண்டு பிரிவா பிரித்து வச்சிருக்கோம். ஸோ அப்போ மொத்தம் 9 இயல்கள், 133 அதிகாரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. புறநானூறு 11 புறத்திணைகளை கொண்டது, 65 துறைகளை கொண்டது. அகநானூறு களிற்றியானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவைன்னு 3 பிரிவா பிரிச்சிருப்பாங்க. 400 பாடல் இருக்கு. அந்த 400 களிற்றியானை நிறைங்கிற ஒண்ணுல 120, மணிமிடை பவளத்துல 180, நித்திலக்கோவையில 100, இப்படி பிரிச்சிருப்பாங்க. கேள்வி எப்படி கேட்பாங்க? களிற்றியானை நிறையில எத்தனை பாடல்கள் இருக்குன்னு கேள்வியா கேட்கலாம். ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே அகநானூறுல வேற என்ன சொல்றாங்க அப்படின்னா திணையை வந்து ஒரு ஒழுங்குமுறையில பாடியிருப்பாங்க. என்ன ஒழுங்குமுறை? 1 3 5 7 வந்தா பாலை. இதெல்லாம் அகநானூறுல வர்றதுதான். அகநானூறுல எப்படி பாடியிருக்காங்க? 1 3 5 7 இந்த வரிசையில பாடனா அது பாலை திணையை குறிப்பிடுது. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இப்ப பாலைவனத்துக்கு நான் போறேன் வர்றீங்களான்னு கேட்டா வருவாங்களா? யாரும் வரமாட்டாங்க, தனியா தான் போகணும். அப்போ ஒத்தப்பட நம்பரா வருது, ஒத்தையில தான் போகணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1. குறிஞ்சி திணையோட பொருள் என்ன? மலையும் மலை சார்ந்த பகுதின்னு படிச்சிருப்போம். அப்போ மலை ஏறணும் அப்படின்னா 2 8 வச்சா மலை ஏறலாம் ஞாபகம் வச்சுங்க. 2 8 12 18 இந்த மாதிரி வந்துச்சுன்னா குறிஞ்சி. அடுத்து முல்லை. முல்லைங்கிறத முல்லைப்பூ நமக்கு தெரியும். பூ வாங்கினாலே ஒரு 4 முழம் பூ வாங்கிட்டு வான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி முல்லைப்பூ 4 முழம் வாங்கிட்டு வான்னு ஞாபகம் வச்சுங்க. 4 14 24 முக்கியம். மருதம்னா என்ன? வயலும் வயல் சார்ந்த பகுதியும். வயலுக்கு கண்டிப்பாக தண்ணி வேணும், தண்ணி ஆற்றுலேருந்து வரணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். 6 16 6 6 வயலுக்கு தண்ணி வருதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய்தல். ஸோ இந்த கொடுத்துருக்க அஞ்சுலையுமே எல்லாம் 1 ரூபா 2 ரூபா 4 ரூபா 6 ரூபான்னு சில்லற காசாக இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய் வந்து சில்லற காசுல கேட்டால் தரமாட்டாங்க, ரவுண்டாக 10 ரூபா 20 ரூபான்னு கேட்டால் தான் நெய் கொடுப்பாங்க ஞாபகம் வச்சுங்க. இது எல்லாமே அகநானூரில் வர்ற திணை ஒழுங்குமுறை முக்கியமானது. இது ஃபுல்லாக முக்கியமானதான். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்வி வரலாம். இதில் நம்பர்ஸை கொடுத்தும் கேள்வி கேட்கலாம், இல்லை இதோட உட்பிரிவு என்ன பெரும்பிரிவு என்னன்னு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. Thank you.